லக்னத்தில் சனி இருக்கவங்கள ஒருத்தர் காதலிக்கிறாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஏமாற்ற தான் செய்வாங்க. ஆனால் அந்த ஏ ஏமாற்றிட்டாங்கிற குற்ற உணர்ச்சி அவங்களுக்கெல்லாம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு குரூர குணம் படைத்தவங்க தான் வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்கள திருமணம் செஞ்சு இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழில் சனி இருக்குன்னா வரக்கூடிய மனைவி கண்டிப்பாக வந்து இவருக்கு அப்படி ஆப்போசிட்டான ஒரு குணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. குணக்கேடு நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உணர்ச்சியற்றவங்களாக இருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்து திருமணங்கள் பண்ணுறதுல பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நிறையா வந்து நான் ரொம்ப உண்மையாக இருந்தேன் சார், நான் காதலிக்கும் போதும் உண்மையாக இருந்தேன் சார், அப்படி திருமணம் பண்ண பிறகும் நான் ரொம்ப சின்சியராக இருந்தேன், ஆனால் அந்த பொண்ணு என்னை ஏமாற்றிட்டா அப்படின்னா அவளுக்கு ஏழில் சனி இருக்கும். அதே மாதிரி அந்த பொண்ணோட ஜாதகத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இதெல்லாம் வந்து சனியோட தொடர்புங்கிறது ஏற்படுத்திடும். ஸோ அவங்கள வந்து நம்ம திருத்தக்கூடாது. நம்ம அதுக்கான முயற்சி எடுத்தாலும் ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்ம தப்பு பண்ணாங்கிற ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணால் தானே அவங்கள திருத்த முடியும். இவங்க வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு பிடிவாத குணம், யாரையும் மதிக்காத தன்மை, இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும்.
ஜோதிடம் ஆன்மீக தகவல்களை பெற நையாண்டி சித்தரின் சன் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய.